எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து அமுதே சுவையேன்ற தலைப்பில் நான் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு செய்கிறேன். இந்த உணவை சாப்பிட்டு தான் நம்ம கொள்ளு தாத்தாலேருந்து தாத்தாலேருந்து எல்லாருமே வயல்வெளியில் போய் நல்லா வேலை செஞ்சுருப்பாங்க. அவ்வளோ சத்து நிறைந்தது இது. இது நம்ம கண்டிப்பாக காலை உணவுலையும் சேர்க்கணும். இன்றைக்கி நான் கம்பங்கூழை வந்து நைட்டெல்லாம் ஊற வச்சு காலையில் எடுத்து இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நொர நொரன்னு அரைச்சிக்கும் போது நல்ல சுவையோடு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தனி ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சிட்ட தண்ணியில் உப்பு போட்டு இதையும் போட்டு நல்லா கலக்கியிருக்கேன். அடி தட்டாமல் கட்டி கட்டாமல் நல்லா கலக்கி விடுங்க. இந்த மாதிரி கிளறும் போது நல்லா குருளை குருளையாக இல்லாமல் அடி தட்டாமல் நல்லபடியாக இந்த கூழ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து சிறிய தீயில வச்சு நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு பண்ணிங்கன்னா இந்த கூழ் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் நம்ம மாங்காவை நல்லா அறுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு நான் கலந்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் இந்த கூழ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சின்ன தாளிப்பு போட்டுக்கலாம். முதல்ல நான் மாங்காய் தாளிப்பு போட்டுக்கிறேன். இதில் கடுகு பெருங்காயம் மட்டும் போட்டு இந்த மாங்காய் மேலே நான் ஊற்றிட்டேன். இப்போ மாங்காய் தொண்டைகள் தயாராகிடுச்சு. இதுக்குன்னு வந்து நான் நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தியிருக்கேன். இப்போ நான் சின்ன தாளிப்பு வந்து இதுக்கு போட்டுக்கிறேன் கூழுக்கு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்தது. ஸோ நான் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி நல்லா துருவி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து விட்டோம்னா கூழ் ரெடி. இது காலை உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சத்து நிறைந்ததாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வெறும் ஒரு பத்து நிமிடம் டு பதினைந்து நிமிடம் தான் ஆகும் இது செய்யறதுக்கு. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியான, ரொம்ப எளிமையான, ரொம்ப சக்தி நிறைந்த உணவு இது. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வாரத்தில் ஒரு தடவை செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இன்னொரு இதில் சந்திக்கலாம். நன்றி.